கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோபு 42வது அதிகாரம் 2வது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். இங்கே பார்க்கிறோம், யோபு சொல்லுகிற வார்த்தையாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறவரை குறித்து நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார். வாழ்க்கையை இழந்திருக்கிறார். வாழ்க்கையில் இருந்த சகலத்தையும் இழந்திருக்கிறார். சரீர சுகத்தை இழந்திருக்கிறார். அவருடைய பெயர் புகழ் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார். சொத்துக்களை இழந்திருக்கிறார். உறவுகளை இழந்திருக்கிறார். பிள்ளைகளை இழந்திருக்கிறார். இந்த நிலையிலே யோபு சொல்லுகிற வார்த்தை என்ன? தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் வல்லவர். ஆமென். எந்த சூழ்நிலை இருந்தாலும் சகலத்தையும் செய்வதற்கு நீர் வல்லவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று யோபுனுடைய வார்த்தை இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலிருந்து அப்படி நாங்கள் அறிக்கை பண்ணுகிற பொழுது அந்த காரியத்தை மாறுதலாய் யோபுவுக்கு ஆண்டவர் அங்கே மாற்றி அற்புதமாய் மாற்றி கொடுத்ததை பார்க்கிறோம். இரட்டான் தனியான ஆசீர்வாதத்தை கொடுத்ததை பார்க்கிறோம். இதுபோல தான் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எதை இழந்திருந்தாலும், இழந்து போய் சோர்ந்திருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அதை, இந்த வசனத்தை நினைவில் கொள்ளுங்கள். நான் ஆராதிக்கிற தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. என்னை குறித்து கர்த்தர் ஏராளமான காரியங்களை குறித்து வைத்திருக்கிறார். அவர் நிச்சயமாய் நிறைவேற்றி முடிப்பார். இன்று நான் தோல்வியிலே இருக்கலாம், இன்று நான் சோர்ந்து போய் இருக்கலாம், இன்று நான் விழுந்து போய் இருக்கலாம், இன்று நான் இழந்து போய் இருக்கலாம். ஆனால் கர்த்தரோ சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். நன்மையானதை உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்கிறார். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கை மாறுதலாக, யோபுடைய வாழ்க்கை எப்படி மாறினதோ அதே போல இரட்டான் தனியான ஆசீர்வாதங்களோடு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.